அன்பு உறவுகள் அனைவருக்கும் இருதரப்புதன் பரப்பின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாளின் நாடகமிய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச மூச்சு விட அரக்கத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நடுதன பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இந்த வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்று நான் நிகழ்ச்சிகள் உற்சாகத்தோடு இணைந்து சில நேரம் 8:11 3ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 புதன்கிழமை.
புதன்கிழமை.
பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காத மட்டும்லாம் சொல்வார்கள். அதை பற்றி புற பேசுவோம். சரி. ஆகவே இன்றைய நாள் மீண்டுமாக இனிதாக அமைய வாழ்த்துக்களை இட்டு சிந்தனை நேரம் பொருட்சொல் 10 மணிக்கு குடும்பம் கோலியம், அதனை தொடர்ந்து வருகின்றது மருத்துவர் நேரம். டாக்டர் பெனிட்டா ஸ்டீஃபன் அவர்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து காத்திருக்கின்றார்கள். இன்றைய பொழுது தலையிடி பல பல பக்கமான தலையிடி என்றுவோம், தலை குத்தண்டுவோம், தலை பாரம் பண்ணுவோம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது தலைக்குள்ளேயே. ஆகவே அது என்னை பற்றி பேச வருகின்றார் டாக்டர் பெனிட்டா ஸ்டீஃபன் அவர்களையும் வரவேற்றபடியே மாலை நேர நிகழ்ச்சிகள் முற்றும் முழுவதுமாக தவிர்க்கப்படுகின்றது. வழமை போல இளையவர்களுக்கான விடுமுறை விட்டாச்சு. அவர்களுக்கு இது செப்டம்பர் மாதம்தான். பெரியவர் பக்கமாக எனும் மாலை நேரத்தில் தெரியவில்லை, சொல்லவில்லை. ஆகவே வலிமையாக தகவல் சாலை புதன்கிழமை இடம்பெற்றுக் கொள்ளும், அதுவும் இன்று இல்லை. ஆகவே இன்று முழுவதுமாக ஃப்ரீ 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 நினைத்ததெல்லாம் செய்து கொள்ளலாம் என்று கூறியபடியே ஆரம்பமாகின்றது சிந்தனை நேரம். ஆரம்பித்த பிறகு பாலவேல் பிள்ளையர் வணக்கம். வாங்க.
இனிமையான காலை வணக்கம் அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்லா முச்சா, நீங்கள் எப்படியோ?
நாங்களும் அதே நல உற்சாகமா இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்களை பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடா மோகனையும் அவர் தம் துணைவியார் எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் இயேசப்பாதாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களும் ஒவ்வொருவரையும் பேர் பேராக நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் அவர் சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து கரப்பட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன் சகோதரி கிறிஸ்தவ நட்சத்திர தொடர் இலக்கம் 308 என்று சொல்லிக்கொண்டு ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம், அதில் வந்து 4ஆம் அதிகாரத்தில் 6 இறைவார்த்தை கொண்டு இந்த 6 மட்டும் இந்த 5ஆம் அதிகாரத்திலையும் கொஞ்சம் இறைவார்த்தை வாசிக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 1-6 முடியும். அந்நாளில் 7 ஸ்திரீகள் ஒரே புருஷனை பிடித்து, நாங்கள் எங்கள் சொந்த ஆகாரத்தை புசித்து எங்கள் சொந்த வஸ்திரத்தை உடுப்போம், எங்கள் நிந்தை நீங்கும்படிக்கு உன்மேல் உன் பேர் மாத்திரம் எங்கள் மேல் விளங்கட்டும் என்பார்கள். இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையுமாயிருக்கும். பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பும் அலங்காரமுமாயிருக்கும். அப்பொழுது ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளின் அழுக்கை கழுவி நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் எருசலேமின் இரத்த பழிகளை அதன் நடுவிலிருந்து நீக்கிவிடும் போது சீயோனில் மீதியாயிருந்து எருசலேமில் தங்கியிருந்து ஜீவனுக்கென்று பேரெழுதப்பட்டவனவனும் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான். அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் பகலில் மேகத்தையும் புகையையும் இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். மகிமையானவர்களின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். 5ஆம் அதிகாரத்தில் இறைவார்த்தை 1-14 முடியும். இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு. அவர் அதை வேலி அடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதில் நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதன் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. எருசலேமின் குடிகளே, யூதாவின் மனுஷரே, எனக்கும் என் திராட்சை தோட்டத்துக்கும் நியாயம் தீருங்கள். நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம். அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்ததென்ன? இப்போது நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன். அதன் வேலியை எடுத்து போடுவேன், அது மேய்ந்து போடப்படும். அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதி உண்டு போ. அதை பாழாக்கி விடுவேன். அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் முட்செடியும் நெரிஞ்சிலும் முளைக்கும். அதன் மேல் மழை பெய்யாத படிக்கு மேகங்களுக்கும் கட்டளையிடுவேன் என்கிறார். சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று. யூதாவின் மனுஷரே, அவர் நியாயத்துக்கு காத்திருந்தார், இதோ கொடுமை. நீதிக்கு காத்திருந்தார், இதோ முறைப்பாடு.
நாங்கள் மாத்திரம் தேசத்தின் நடுவில் வாசமாயிருக்கும்படி மற்றவர்களுக்கு இடமில்லாமல் போகும் மட்டும் வீட்டோடே வீட்டை சேர்த்து வயலோடே வயலை கட்டுகிறவர்களுக்கு ஐயோ. வீட்டோடு வீட்டை சேர்த்து வயலோடு வயலை கட்டுகிறவர்களுக்கு ஐயோ. சேனைகளின் கர்த்தர் என் செவி கேட்க சொன்னது, மெய்யாகவே அந்த திரளான வீடுகள் பாழாகும். பெரியவைகளும் நேர்த்தியானவைகளும் ஆகிய வீடுகள் குடியில்லாதிருக்கும். பத்தேர் நிலமாகிய திராட்சை தோட்டம் ஒரே படி தசம் தரும். ஒரு கல விதை ஒரு குறுகி விளையும். சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவு குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ. அவர்கள் சுரமண்டலத்தையும் தம்புருவையும் மேளத்தையும் நாகர சுரத்தையும் மதுபானத்தையும் வைத்து விருந்து கொண்டாடுகிறார்கள். ஆனாலும் கர்த்தரின் கிரியையை நோக்குகிறதும் இல்லை, அவர் கரத்தின் செய்கையை சிந்திக்கிறதும் இல்லை. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள். அவர்களில் கனமுள்ளவர்கள் பட்டினியினால் நொந்து போகிறார்கள். அவர்களுடைய திரளான கூட்டத்தார் தாகத்தால் நாவறண்டு போகிறார்கள். அதின் நிமித்தம் பாதாளம் தன்னை விரிவாக்கி தன் வாயை ஆவென்று மட்டில்லாமல் திறந்தது. அவர்கள் மகிமையும் அவர்கள் திரள் கூட்டமும் அவர்கள் ஆடம்பரமும் அவர்களில் களி கூறுகிறவர்களும் அதற்குள் இறங்கி போவார்கள். அதின் நிமித்தம் பாதாளம் தன்னை விரிவாக்கி அதன் வாயை ஆவென்று மட்டில்லாமல் திறந்தது. அவர்கள் மகிமையும் அவர்கள் திரள் கூட்டமும் அவர்கள் ஆடம்பரமும் அவர்களில் களி கூறுகிறவர்களும் அதற்குள் இறங்கி போவார்கள். தொடர்ச்சி சகோதரி நாளை தொடர்பு சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம், இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
எனக்கு உதவிடும் எமது ஆண்டவர் என் பக்கம் இருக்கின்றார். எமக்கு உதவிடும் எமது ஆண்டவர் எம் பக்கம் இருக்கின்றார். உலக மனிதர்கள் எமக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? உலக மனிதர்கள் எமக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எமக்கு, வெற்றி பவனி செல்வோம். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம், அல்லேலூயா பாடுவோம். அன்பான தகப்பனே, எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இப்படியே தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்கள் வழியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, அவர்களோடு உங்களது சமூகம் கூடவே செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ, இந்த பிரச்சனைகளோ, இந்த கொள்ளை நோய்களோ ஏற்படாத தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகுகளால் மூடி வேலி அடைத்து அணுவினாடி நீங்கள் பாதுகாப்பாக வழிநடத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காம் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. மற்றும் தகப்பனே, பரம்பரை பரம்பரையாக வரும் சாபங்கள், மந்திர சூனி செவின கட்டுக்கள் ஏதாவது இருந்தால் தகப்பனே, எல்லாவற்றையும் அந்த குடும்பங்களிலிருந்து நீங்கள் வெளியேற்றி விட வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. சுட்டெரித்து விடுங்க ராஜா. அதுக்காக கோடான கோடி நன்றி ராஜா. குடும்பங்களின் நிறைவாக ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க ராஜா. அப்படி ஏதாவது பண்ணி பாமுகத்தின் அதிபர் குடும்பத்தின் நிறைவாக ஆசீர்வதிங்க ராஜா. அன்பு சகோதரனுடைய போக்கிலும் மருந்திலும் கூடவே இருங்க ராஜா. தினம் தினமும் அணு வினாடியும் வெள்ளங்களை கொடுத்து ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம் சகோதரி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரி.
வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம்.
உங்களுடைய மன்னிப்போடு நான் தேவநாக்கு முதல்ல வரலாமா? அந்த டாக்டர் டெலிஃபோன் பண்ணினா இப்போ உடனே போகணும்.
சரியா தாருங்களா. வணக்கம் ராஜினி சொல்லி வாங்க. வணக்கம்.
நன்றி நன்றி. வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். மரியே வாழ்க. முடிசூடி நூற்றாண்டை காணுகின்ற மடுத்தாயே, நின் பாதம் பணிகின்றோம் தாய் மரியே. பூவுல உள்ளவரை நின் புகழ் மணக்கும் வானகத்தோன் கரந்தவளம் உண்பதி காணுமாயினும் விண்ணக வாயில் தானம்மா. வாழ்க மரியே வாழ்க வாழி வாழிய வாழிய. நூற்றாண்டை காண வரம் தந்தவளை அவர் செல்வதை செய்திட வரந்தாரும் அம்மா. அனைவருக்கும் சுகபல நலங்கள் கிடைக்க வேண்டும் அம்மா. விபத்துகளை தவிர்த்திட வேண்டும் அம்மா. நூற்றாண்டு நாளில் 1ஆம் தேதி அன்னையின் முத்திரை வெளியிடப்பட்டது. அதை நாமும் நினைக்கின்றோம். மணிமுடி திகழ் மாமரி மாமரை புகழ் வான்மரி இனிது நமையாதரி நின்னருள் நிறை தாய்மரி பாரில் சிறந்த தாயம்மா உம்மை பிரிந்த சேயம்மா மாறிடும் இந்த உலகிலே மயங்கி வந்தேன் இருளிலே கூறுவாயும் மகனிடம் குறைகள் நீக்கும் இறையிடம் வாமரி வான்மரி மயங்கும் என்னையாதரி மயங்கும் என்னையா. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். டேவிட் அண்ணா வணக்கம். வாருங்கள்.
உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கின்றது சங்கீதம் 117வது. உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கின்றது சங்கீதம் 117. பிதாசுதன் தூயாவியின் பேராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
நல்லா உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1663, பொதுக்காலம் 13ஆம் வாரம் என்ற புதன் தினமும் ஆகும். இன்று திருஅவை புனித திருத்தூதர் புனித தோமையார் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, எம்மை பாதுகாத்து வழிநடத்தும் இறைவனை நாம் புகழ்ந்து பாடுவோம். செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா, என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா. பாலையில் மன்னா வழங்கி நின்றாய், பலியினில் உன்னை வழங்குகின்றாய். பாலையில் மன்னா வழங்கி நின்றாய், பலியினில் உன்னை வழங்குகின்றாய். காலையில் உணவின்றி தவிக்கின்றேன், காலையில் உணவின்றி தவிக்கின்றேன், கனியமுதாய் என்னில் எழுந்தருள்வாய், கனியமுதாய் என்னில் எழுந்தருள்வாய். செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா. என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா. செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி. வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. நீ என்னை கண்டதனால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் அல்லேலுயா. வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. நீ என்னை கண்டதனால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 24 29 வரை. அக்காலத்தில் பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம் ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம் அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து, அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாள்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், என்னை நீ கண்டதனால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக நமது ஆண்டவராகிய இயேசு இறை ஊழியத்திற்காக அழைத்த திருத்தூதர்களில் புனித தோமையார் மிகவும் மிகவும் வேண்டப்பட்டவர் ஆவர், முக்கியமானவரும் ஆவார். காரணம், நமது இந்திய பாரத தேசத்திற்கு 70ஆம் ஆண்டளவிலே இயேசுவின் பணியை, நற்செய்தி பணியை அறிவிக்க இந்தியாவிற்கு வந்து அங்கேயே மரணம் அடைந்தவர்தான், கொலை செய்யப்பட்டவர்தான் நமது ஆண்டவராகிய இயேசுவின் சீடரான இந்த புனித தோமையார். இயேசுவின் பேரன்பினாலே இயேசு சொன்ன அந்த வார்த்தை, நான் குடிக்கும் கிண்ணத்தில் நீங்களும் குடிக்க முடியுமா, நான் அனுபவிக்கும் துன்பத்தை நீங்களும் அனுபவிக்க முடியுமா என்று கேட்டதற்கு செபதேயுவின் மக்கள் ஆம், எம்மால் முடியும் என்றார்கள். அதே போன்றுதான் இந்த தோமையாரும் ஆம், என்னால் முடியும் என்று சொல்லி அந்த கொலைக்களத்திலே, அதாவது பரங்கிமலை என்கின்ற அந்த மெட்ராஸின் ஒரு, அதாவது தமிழ்நாட்டின் சென்னை மாகாணத்தின் ஒரு பகுதியிலே பரங்கிமலையிலே வைத்து கொலை செய்யப்பட்டார். என்றும் அவருடைய உடல் அங்கே அடக்கம் பண்ணப்பட்டிருக்கின்றது. ஆகவே அன்பான உறவுகளே, நாம் தெரிந்து கொள்வதென்ன? எங்களுடைய மனதிலே பதியப்பட்டது போர்த்துகேசர் தான், அதைத் தொடர்ந்து பிரான்சிஸ்கு சவேரியார் தான் இந்திய நாட்டிற்கு திருமறையை எடுத்து வந்தார்கள், நற்செய்தியை போதித்தார்கள் என்று சொல்லி. இது நடந்ததெல்லாம் 1585ஆம் ஆண்டு கால பகுதியில் தான். அதற்கு பிற்பாடுதான் அங்கே வேதம் வளர்ந்தது. ஆனாலும் புனித தோமையார் 70ஆம் ஆண்டிலே அந்த இயேசுவின் பாடுகள் முடிந்து அவர் இறந்து உயிர் தெழுந்த பின்பு அதன் நடைமுறையிலே வந்த அந்த 70ஆம் ஆண்டிலே இந்தியா சென்று அங்கு நற்செய்தி அறிவித்து மரணமடைந்தார், கொலை செய்யப்பட்டார். ஆகவே இன்றைய நாளிலே இயேசுவின் 12 திருத்தூதர்களில் தோமாவும் ஒருவர். யூதேயாவில் இயேசுவின் உயிருக்கு ஆபத்து இருப்பினும் இயேசு யூதேயாவுக்கு செல்வோம் என்றார். சீடர்களுக்கோ தயக்கம், அங்கு சென்று நாம் சாக வேண்டுமா என முணுமுணுக்கின்றனர். ஆனால் தோமா மட்டும் தைரியமாக முழங்குகிறார், நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம், யாரோடு? இயேசுவோடு இறப்போம் என்று சொல்லி யோவான் எழுதிய நற்செய்தி 11ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசுவின் பிரியாவிடை செய்தியினை புரிந்து கொள்ள முடியாதவராய் விளங்குகிறார். ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று எங்களுக்கு தெரியாது, அப்படி இருக்க நீர் போகும் இடத்துக்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி கேட்கின்றார். இயேசுவின் உயிர்ப்பை நம்ப முதலில் தயங்கினாலும் கூட இயேசுவின் தழும்புகளை கண்டவுடன் அவர் முழுமையாக உயிர்த்த இயேசுவை நம்புகின்றார். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என தமது விசுவாசத்தை அறிக்கையிடுகின்றார் புனித தோமையார். இயேசுவின் உயிர்ப்புக்கு பின் திபேரிய கடலில் மீன்பிடிக்கச் சென்று உயிர்த்த இயேசுவை கண்ட ஒரு சில திருத்தூதர்களில் தோமாவும் ஒருவர் ஆவார். இந்தியாவிற்கு வந்து நற்செய்தியை அறிவித்தவர் இன்னர்கள் மத்தியில் இயேசுவுக்கு சாட்சியாக தமது உயிரை இந்தியா மண்ணிலேயே தியாகம் செய்தவர். தோமா போல இயேசுவை கண்டு அவரில் வாழ இன்றைய நற்செய்தியிலே நாம் அழைக்கப்படுகின்றோம்.
நற்செய்தி நூல் தோமாவை உணர்வு பூர்வமாக ஒரு மனிதராக சித்தரிக்கின்றது. இயேசுவை கல்லால் எறிந்து கொள்ள முயன்ற தூதர்கள் வாழும் யூதேயாவிற்கு மீண்டும் செல்வோம் என இயேசு கூறிய போது நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம் என்று தோமா கூறுவது இதை உறுதிப்படுத்துகின்றது. இயேசுவின் உயிர்ப்பில் நம்பிக்கை கொள்ள மறுத்ததால் அவர் சந்தேக பேர்வழியாக அறியப்பட்டார். ஆனால் நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்ற நம்பிக்கை அறிக்கை அவர் இயேசுவின் மீது கொண்டிருந்த பற்றையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தி அவரை இயேசுவின் சாட்சியாக மாற்றுகிறது. மரபு செய்திகளின்படி பெந்தகோஸ்தே பெருவிழாவிற்கு பின் தோமா பார்த்திபர்கள், மேதியர்கள் மற்றும் பாரசீகர்கள் வாழ்ந்த பகுதிகளில் நற்செய்தியை போதித்தபின் இந்தியாவிற்கு வந்து நற்செய்தியை அறிவித்தார் என்று கூறப்படுகின்றது. இந்தியாவில் மறைசாட்சியாக கொல்லப்படுகின்றார். தோமாவின் பணிகளும் மறைசாட்சி மரணமும் இயேசுவின் சீடர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை காட்டுகின்ற ஒன்றாக உள்ளது. ஆகவே அன்பான உறவுகளே, தோமாவின் வழியில் நாமும் செல்வோம். இயேசுவின் நற்செய்தியை பறைசாற்றுவோம். அவரோடு சேர்ந்து அவரில் நாம் வாழ்வோம். இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டிய எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி கலைவாணி மோகன் அவர்களை, அன்பு நேயர்களே, மீண்டும் நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கி கொண்டு நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதத்தில் நன்றி, வணக்கம் தங்கிய நாளை தினம் மீண்டுமாக சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் ஜெயராணி வணக்கம். வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கும் nadamohan அவர்களுக்கும் அனைத்து பாமுகர்களுக்கும் எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நன்றியும் என்று தியானடி. இன்று பொது காலத்தின் 13ஆம் வாரத்தின் 3ஆம் நாள் புதன்கிழமை. எனது ஆக்கம் 7083வது ஆக்கமாகும். பொது காலத்தின் 13ஆம் 3ஆம் நாள் புதன்கிழமை. கிறிஸ்தவ நற்சிந்தனை. மருதமடு அன்னைக்கு முடிசூட்டியதின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இவரிடம் ஆடி மாதம் நேற்றைய தினம் 2ஆம் தேதி மடு திருப்பதியில் பெருவிழா கொண்டாடப்பட்டது. அதனை முன்னிட்டு கடந்த வருடம் 2023 ஆடி மாத திருவிழாவின் போது பின்னர் மறை மாவட்ட ஆயர் மன்னார் மறை மாவட்ட ஆயர் மேதகு பிடலிஸ் ஜெனரல் இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையால் ஜூபிலி பிரகடனம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 100 அடி உயர கம்பத்தில் ஜூபிலி கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து திருச்செபமாலை வடிவில் செய்யப்பட்ட பலூன்கள் வானில் பறக்க விடப்பட்டன. உலக வாழ்வுக்கு ஆதாரமாய் நமக்கமைந்த நம் ஒவ்வொருவரின் அன்னையை போல நம் அருள் வடிவுக்கென தன் அன்னையை தாரை வார்த்து வந்த ஜேசு சிலுவை அடியிலே அதனாலே மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரந்தாரம் என்று மாதாவின் மகிமையை போற்றுகின்றது உலகம். அன்னைக்கு கரங்குவிப்போம், அவள் அன்னையை பாடிடுவோம் என பாடிக்கொள்கின்றனர் நம்பிக்கையாளர்கள். அன்னமரியின் அன்பு, அடைக்கலம், ஆரோக்கியம், சதா சகாயம் நமக்கு இருக்கும்போது நாம் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. அவவின் அருமை பெருமைகளை அறிந்து அனுபவித்து ஆறுதலும் தேறுதலும் பெற நம்பிக்கையோடு சுவித்து நாமும் அவவின் பலனை பெற்று வாழ்வோமாக. மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்றவரந்தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாகமை பாரும். தஞ்சம் நீரென வந்தோர் தம்மை தள்ளத்தானீர் அறியாமே. மிஞ்சும் வல்லமை மேவும் தாயே வேறா துணை நீர் தாயே. ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஒரு சாவான பாவந்தானும் என்றினும் செய்திடாம காத்து எம்மை தூயவராய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்றவரந்தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா ஏற்றன்பாகமை பாரும். நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
நன்றி, வணக்கம் ஜான்சனே. வணக்கம் ரஜினி, வணக்கம். வாங்க. வணக்கம் ரஜினி சண்முகநாதன் அவர்களே, காலை வணக்கம். காலை காணோம்.
உற்சாகமான வணக்கம் மணியக்கா.
வணக்கம்.
எல்லாருக்கும் உற்சாகமான வணக்கம். என்ற சிந்தனையுடன் நிறைந்திருந்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறி இன்று ஒரு சின்ன கேள்வி, எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு சிந்தனை, சமயக்குறவர்கள் பற்றி. இந்த சமயக்குறவர்கள் பற்றி நிறையவே அறிந்திருப்போம். அவர்களாக திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் நால்வரும் பல பாடல்கள் மூலம் சிவபெருமானை பாடி வணங்கினார்கள் என்பதும் எல்லாரும் அறிந்த விடயம். அந்த நால்வரும் ஒவ்வொரு வழியில் தங்களது பக்தியை செலுத்தி வழிபட்டார்கள் சிவனை. சைவ நெறியினை உலகம் அறிய செய்தவர்களும் இவர்களாகவே இருக்கிறார்கள். இவர்கள் பாடிய பாடல்கள் தான் இங்க 12 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. அது தேவாரம், திருவாசகம் பாடல்களாக இருந்தன.
எத்தனை விஷயம்? ம்.
இவர்களில் முதன்மையானவர் திருஞான சம்பந்தர் என்று அறிந்திருப்போம் எல்லோருமே. சீர்காழியில் பிறந்து 3 வயதில் சிவபெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு உமாதேவியிடம் சிவஞானப்பால் அருந்தியவர் திருஞான சம்பந்தர். இதனாலே இவர் நால்வர்களில் முதன்மையானவர் என்பது இந்த சமயக்குறவர்கள் பற்றிய ஒரு சிறிய தொகுப்பாக இருக்கிறது. என்னால் நான் அறிந்ததை தெரிய வேண்டும், ஒரு பதிவாக்க வேண்டும் என்றது இன்றைய சிந்தனையாக எனக்கு வந்தது. நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
சிறப்பு. நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் அவசரமாக வெளியில் சென்றிருக்கிறாராம். ஆகவே சிந்தனை என்று இடம்பெறாத ஒரு பக்கமான நாளை இணைந்து கொள்வார். தமிழக்கா வணக்கம். ஆணி ஒரு சிந்தனை.
வணக்கம் வாணி.
ஓ வணக்கம்.
இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய மாற்றிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சூப்பர் சிந்தனை. நன்றி, வணக்கம். இரவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். சரி, நாளுக்கான.